ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sivamani K Travel Vlog. நமக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நீங்கள் ஊட்டிக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஊட்டிக்கு போகிறீங்கன்னா அந்த வீடியோவை கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரியாத வாட்டர் ஃபால்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊட்டிலேருந்து வையா கோத்தகிரி வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோத்தகிரிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ் தான் இது. ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் நம்ம போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் ட்ரெக்கிங் பண்ணி தான் போகணும். பட் ட்ரெக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமான ட்ரெக்கிங் தான் போகணும். பட் ஃபேமிலியோடு போகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. பட் எனிவே வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க இந்த வாட்டர் ஃபால்ஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். Because இது வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக போகக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் நேம் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டே டியூன் நான் சிவமணிக்கு ட்ராவலில். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த வாட்டர் ஃபால்ஸோட நேமை பார்க்கலாம். Okay, bye bye, thank you.